அடுத்து உட்காந்துக்கலாங்க. இந்த ஆண்டு பள்ளிக்கு விடுப்பெடுக்காமல் வந்த குழந்தைகளுக்கான பரிசு. பெற்றோர்கள் உடனடியாக மேடைக்கு வர வேண்டும். வைர ரிஷிகாந்த், வைரவேல் சிங்கின் பெற்றோர் அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே ஒரு நாள் கூட விடுப்பெடுக்கல, அவங்க மேடைக்கு வரணும்னு கேட்டுக்கிறோம். ஒரு எங்க விருது எடுத்துட்டு வாங்க. இவர்களுக்கு ஆனந்தகுமார் துரைசாமி ஐயா அவர்கள் விருதை வழங்குகிறார்கள். இந்த பள்ளியின் கட்டமைப்பை பார்த்து பள்ளிக்கு வருகிற அனைவரும் வியந்து கேட்பார்கள், எப்படி இப்படி கட்டினீர்கள் என்று. அடுத்து தாரிகா, பெற்றோர் சரண்யா தேவி உடனே வாங்க. அடுத்தது ஆருத்ரா. அடுத்தது மித்ராஸ்ரீ பிரக்திஷனா.
ஒரு மூணு நிமிடம்.
அடுத்து கே ஏ கே சீனிவாசன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு பரிசு பரிசு வழங்க வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பள்ளி இவ்வளவு அருமையாக கட்டியிருக்கிறீர்களே, எப்படி என்று கேட்டார்கள். பலர் கேட்கிறார்கள், வியந்து வியந்து கேட்கிறார்கள். ஆனால் அதற்கெல்லாம் காரணம் இவர்தான். தன்னுடைய குழந்தையை இந்த பள்ளியிலே சேர்ப்பதற்காக இங்கே வருகை தந்தார். வருகை தந்தபோது இந்த அப்போது இருந்த பள்ளியை பார்த்து, பள்ளி இப்படியெல்லாம் இருக்கிறது, இதை மாற்ற வேண்டும், மற்றவர்கள் எல்லாம் விரும்புவார்களே என்று இங்கிருக்கிற கட்டிடத்திற்கான குறைகளை சுட்டிக்காட்டியதன் விளைவுதான் பார்த்து பார்த்து ஒவ்வொரு வேலைகளையும் செய்தோம். தன் குழந்தையை அவர் இங்கே சேர்த்தவில்லை, ஆனால் தொடர்ந்து இந்த பள்ளிக்கு உதவிக்கொண்டே இருக்கிறார். அவருக்கு இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து ஐஸ்வர்யா அபி அபிதர்சன் சீனிவாசன் ஐயா அவர்கள். பள்ளிக்கு விடுப்பெடுக்காமல் வந்து வந்ததோடு மட்டுமல்ல, புத்தக கண்காட்சியின் சார்பில் ஓவிய போட்டி நடத்தப்பட்டது. அந்த ஓவிய போட்டியில் போட்டியில் பரிசு பெற்ற குழந்தை இந்த குழந்தை. ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள் கலந்து கொண்ட இடத்தில் பரிசு பெற்ற குழந்தை. அடுத்தது விவேகா, அடுத்து ரிதன்யா. அவ்வளவுதாங்க, யாராவது விட்டு போயிட்டான். பள்ளியின் நெருக்கடி வருகிற போதெல்லாம் என்ன செய்வது என்று தெரியாது. ஆயிரம் கொடுங்கள், ரெண்டாயிரம் கொடுங்கள் என அவரிடம் கைமாற்று வாங்கி கொடுத்து கைமாற்று வாங்கி கொண்டே இருப்பேன். கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் நான் அவருக்கு கொடுக்க வேண்டும், அதை பற்றி விடுங்க அப்படின்னு சொல்ற மாமனிதர் இவர். ரிதன்யா அந்த பாப்பா பேருங்க.